Kayal, டைம் ஆயிட்டே இருக்குமா.
ம்
விக்னேஷையும் வேதவள்ளி அம்மாவையும் காணமே, வந்துருவாங்களா?
ம் நானும் அவங்கள தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வந்துருவாங்கன்னு நம்புறேன் பெரியப்பா.
நீ நம்புறம்மா, ஆனா எனக்குமே அவங்க வருவாங்களான்னு சந்தேகமாவே இருக்கு. நாம கொஞ்சம் அவசரப்பட்டு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோமோன்னு தோணுதுமா.
அப்படின்லாம் யோசிக்காதீங்க பெரியப்பா. இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் எனக்கும் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி விக்னேஷ் எப்படியும் வந்துருவாரு, இந்த வளகாப்புல தேவி பக்கத்துல உட்காருவாருன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு பெரியப்பா.
வந்துட்டா சந்தோஷம்தாம்மா. கடைசி வரைக்கும் வந்தவங்க கிட்டெல்லாம் மாப்பிள்ள வருவாரு வருவாருன்னு சொல்லிட்டு வராம போயிட்டாருன்னா எல்லாருக்குமே மனசு கஷ்டமாயிருமா.
புரியுது. இன்னும் ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பாப்போம். அதுக்கு மேலேயும் வரலனா நான் அதுக்கு வேற ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன முடிவு Kayal?
அதுக்கு அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாப்போம். விக்னேஷ் கண்டிப்பா வந்துருவாரு பெரியப்பா, அதை நான் நம்புறேன்.
சரிம்மா.